வணக்கம், என் பெயர் விஜய் விக்னேஷ். நான் 9ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் இப்பொழுது உடலினை உறுதி செய் என்ற தலைப்பில் உரையாடப் போகிறேன்.
சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் என்பது பழமொழி. இந்த பழமொழிக்கு ஏற்ப நாம் உடலினை உறுதி செய்ய உடற்பயிற்சி, விளையாட்டு மற்றும் நல்ல உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொள்ள வேண்டும்.
உடல் நோய் இல்லாமல் இருக்க வேண்டுமானால் நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். முறையான பயிற்சிகள் நம் உடலை வலிமையாக்கும். ஒவ்வொருவரும் நாள்தோறும் அரை மணி நேரமாவது உடலுக்கு பயிற்சி அளித்தல் வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்ற பழமொழிக்கேற்ப சிறுவயதிலேயே குழந்தைகளுக்கு உடற்பயிற்சியின் இன்றியமையாமையை உணர்த்த வேண்டும். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று பாரதியார் கூறினார். வளரும் குழந்தைகளின் உடல் உறுப்புகள் வலிமை பெற விளையாட்டு துணை செய்கிறது. உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டின் இன்றியமையாமையை அரசு நன்கு உணர்ந்துள்ளது. தகுதி பெற்ற ஆசிரியர்கள் வாயிலாக மாணவர்களுக்கு உடற்பயிற்சி முறையாக பயிற்றுவிக்கப்படுகிறது. நம் உடலை உறுதியாக்க உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு மட்டுமில்லாமல் நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும். எப்பொழுதும் மாறுபாடு இல்லாத உடலுக்கு ஊறு செய்யாத உணவையே உண்ண வேண்டும். மாவு சத்து, புரத சத்து மற்றும் கொழுப்பு சத்து நம் உணவில் சமச்சீராக இருக்க வேண்டும். பச்சை காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை நாம் தினமும் உண்ண வேண்டும். தேவையான அளவிற்கு நீர் பருக வேண்டும். நல்ல உணவும் நீரும் மட்டுமில்லாமல் சூரிய ஒளியும் தூய்மையான காற்றும் ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியம். சுட்ட புண்ணில்தான் ஒளி வீசும், இறைகின்ற கிணற்றில்தான் நீர் ஊறும். அதுபோல உடற்பயிற்சி செய்கின்ற உடலில்தான் உடல் வளமும் மனவளமும் உதயமாகி நாம் செய்யும் செயலில் பல சாதனைகள் நாம் படைக்க முடியும். சூரிய ஒளி மூலம் வைட்டமின் டி என்னும் சத்து நம் உடலுக்கு கிடைக்கிறது. இது நமது உடம்பின் எலும்புகளை வலுவாக இருக்க உதவி செய்கிறது. எனவே நாம் தினமும் நமது உடலில் சூரிய ஒளி படுமாறு காலை அல்லது மாலையில் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும். தூய்மையான காற்றை நாம் சுவாசிக்க வேண்டும். மூச்சு பயிற்சிகள் மற்றும் யோகா செய்வதன் மூலம் நமது உடம்பில் சமச்சீரான நிலை உருவாக்க முடியும். இப்பயிற்சிகள் நமது மனக்கவலையையும் குறைக்கும். தியானம் செய்வதன் மூலம் நம் மனதை கட்டுப்படுத்த முடியும். எனவே நாம் உடல் நலன் பேணுவோம், உடலினை உறுதி செய்வோம். இந்த வாய்ப்பை அளித்த என் தமிழ் ஆசிரியைக்கு என் மனமார்ந்த நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.